இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய dear பார்க்க போகிறோம். Dear வந்து நமக்கு இன்றைக்கி சூப்பரான வின்னிங். நேற்று எட்டு மணி சோழ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன கிடைச்சதுன்னா, நம்ம வந்து ஒன்பதாம் நம்பர் ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தா அது மாதிரி வந்துச்சு. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் வரும்னு எதிர்பார்த்தா அதாவது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு. அதே மாதிரி ஒன்பது ஏழுங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு நினச்சேன். அந்த ரெண்டு நம்பருமே நம்ம திரும்ப திரும்ப எதிர்பார்த்துட்டு இருந்த நம்பர் தான் நமக்கு வந்துச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு ஆறுநூற்றி எழுபத்தி ஒன்பது ஃபஸ்ட் ரிசல்ட். செகண்ட் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு அறுபத்தி அஞ்சு, அதே மாதிரி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு. சூ சூப்பராக ஒரு மெத்தடு கிடச்சிது. அதே மாதிரி ஜி இன்னைக்கு காலையில் ஜீரோ ரெண்டு, அதே மாதிரி இரநூத்தி ஐம்பத்தி ஏழு. சரிங்களா? இதை தான் நம்ம கனெக்ட் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். சூப்பராக ஒரு மெத்தடு, அருமையான ஒரு வின்னிங் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி டியரை பொறுத்த வரைக்கும் டியரில் நமக்கு பி எப்பயுமே வந்து எப்படி ஆடுவாங்கன்னா வச்ச நம்பரே வச்சு ஆடுவாங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். இங்கே பாருங்கள், ஒன்பதாம் நம்பர் ஆறாம் நம்பர் வச்சுருக்காங்களா, அடுத்து வந்து ஏழாம் நம்பர், ஏழாம் நம்பர் திரும்ப நமக்கு கீழே வச்சுட்டாங்க பாருங்கள். அடுத்து ஒன்பதாம் நம்பர் எடுத்து வச்சிட்டாங்களா, மறுபடியும் என்ன பண்ணாங்கன்னா அஞ்சாம் நம்பராக திரும்ப எடுத்து ரிப்பீட் ரிப்பீட் பண்ணிட்டாங்க பார்த்தீங்களா? அது மாதிரி தான் ஆடுவாங்க எப்பயுமே. அதே மாதிரி ஏழாம் நம்பர் திரும்ப அதே மாதிரி நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, ஒன்பது, அதாவது அஞ்சு ஏழு ஏழு அஞ்சு, அதே மாதிரி அஞ்சு ஏழு திரும்ப திரும்ப கொடுத்தாங்க பார்த்தீங்களா? அது மாதிரி தான் எப்பயுமே ஆடுவாங்க. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம எப்பயுமே சொல்கிறோம். இந்த மாதிரி வச்ச நம்பருக்குள்ளே வைக்கிறதா டியருடைய பாலிசி. நீங்கள் dear ஆடும்போது நீங்கள் வச்ச நம்பருக்குள்ளே வச்சிங்கன்னா ஒரு அளவுக்கு ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் அஞ்சு நாளாக இருக்குது, பி போர்டில் வந்து பத்து நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு. அடுத்து வந்து நமக்கு ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பத்து, பி போர்டில் நாலு, சி போர்டில் ரெண்டு. அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் ஆறு, சி போர்டில் ஒன்பது தான். அதே மாதிரி உங்களுக்கு நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் எழுபது. அடுத்து வந்து நமக்கு அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாலு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருபத்தி நாலு, சி போர்டில் நமக்கு இன்றைக்கி ஜீரோ. அதே மாதிரி நமக்கு வந்து ஆறாம் நம்பர் ஆறாம் நம்பர் நமக்கு ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் மூணு, சி போர்டில் பதினஞ்சு. அடுத்து வந்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி ஆறு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அஞ்சு, சி போர்டில் நாலு. சரிங்களா? அடுத்து வந்து எட்டாம் நம்பர் எட்டாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் மூணு, சி போர்டில் ஒன்று. அடுத்து ஒன்பதாம் நம்பர் வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் ரெண்டு. அடுத்து வந்து ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் பத்தம் பதினெட்டு, சி போர்டில் ஏழு, அதே பி போர்டில் ஏழு, சி போர்டில் உங்களுக்கு பன்னெண்டு. இதுதான் பென் இதுதான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். அதே மாதிரி இந்த ட்ரா நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்னென்னா ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதாவது தொள்ளாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஏழு இல்லையா, இந்த இரநூத்தி ஐம்பத்தி ஏழுக்கு நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு சொல்லி ஒரு சில நம்பர்கள் இருக்குது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா ஏ போர்டு வந்துச்சுன்னா ஏ போர்டு ரெண்டாம் நம்பர் வந்தால் அதிகபட்சமாக ஆறாம் நம்பர் தான் வரும் இல்லையா? பட் அந்த மாதிரி ஆறாம் நம்பருக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஆறாம் நம்பர் இது உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங், ஆறாம் நம்பர் அதிகமாக மேட்ச் ஆகணும், பெஸ்ட்டாக மேட்ச் ஆகணும், கண்டிப்பாக அது வரும், வரக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஆறாம் நம்பர் பெண்டிங் நம்பரே கிடையாதுங்களா? பெண்டிங் நம்பருக்காக நம்ம கொடுக்கலாம். நம்ம ஆறாம் நம்பர் வந்து நமக்கு கண்டிப்பாக நமக்கு அது மாதிரி திரும்ப ரிப்ளை பண்ணுவாங்க, ரிப்ளை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய நம்பர் அந்த மாதிரி ரிப்ளை பண்ணுவாங்க. சரிங்களா? இப்போ ஏழாம் நம்பர் திரும்ப கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, ஏழுக்கு ஏழு திரும்ப கொடுத்துருக்காங்க, அந்த மாதிரி கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கணக்கில் தான் நம்ம சேம் டைம் பொறுத்த வரைக்கும் நமக்கு ரெண்டுக்கு ஆறு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் ரெண்டு நம்பருமே ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். யாருக்காச்சும் வேணும் அப்படின்னு எடுத்துங்க.
ஆறு ரெண்டுங்கிறது நம்ம சி போர்டு பி ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். ஏன்னா உங்களுக்கு ரெண்டுக்கு ஆறு ரெண்டுக்கு எட்டுங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஏ போர்டில் ஆறு எட்டுங்கிற ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அதே மாதிரி பி போர்டில் வந்து நமக்கு அஞ்சுக்கு மூணுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். யாருக்காச்சும் அஞ்சாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் பெஸ்ட்டாக வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். ஆல்மோஸ்ட் நமக்கு அஞ்சுக்கு மூணு தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அந்த மாதிரி வரக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது வாய்ப்பு இருக்குது. நான் ட்ரை பண்ணி பாருங்கள் இருக்குதா அப்படின்னு பாருங்கள். இந்த மாதிரி வந்துச்சுன்னா பாருங்கள். அதே மாதிரி ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு எட்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகும். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு. ஏன் ஒன்பதாம் நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சுக்கு ஒன்பது அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது இருக்கான்னு பாருங்கள். இருந்த எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். பி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு மூணு ஒன்பது அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே இங்கே பெஸ்ட்டாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஆறு எட்டு மூணு ஒன்பது அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதே மாதிரி சி போர்டு சி போர்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டில் ரெண்டாம் நம்பருக்கான ஆக்சுவலான வாய்ப்பு ரெண்டாம் நம்பர் வருது. சி போர்டில் தான் நமக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏழுக்கு ரெண்டு அப்படிங்கிற நம்பர் எக்ஸாக்டாக மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதா சி போர்டு ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்றதையும் பாருங்கள். சி போர்டு ரெண்டாம் நம்பருக்கு அதிகபட்சமான வாய்ப்பாகவும் குறைஞ்சபட்சமான வாய்ப்பாகவும் இருக்கணும். அது மாதிரி வருது. அதே மாதிரி நாலாம் நம்பர் நாலாம் நம்பர் நம்ம கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. அது மாதிரி வருதான்னு பாருங்கள். அதாவது அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு அறுநூற்றி முப்பத்தி ரெண்டுக்கான வாய்ப்புகள் இருக்கா? எட்டு ஒன்பது நாலு, அதாவது எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு, இந்த ரெண்டு நம்பரில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் இந்த மாதிரி கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. சரிங்களா? சரிங்க. ஆல் போர்டு என்ன தாங்க வரலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதில் வந்து நமக்கு ஆல் போர்டுன்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இதில் வரணும். மூணாம் நம்பர் வரணும் ரொம்ப ஸ்ட்ராங்காக. ஏன்னா இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி நாலாம் நம்பர் வரணும் ரொம்ப ஸ்ட்ராங்காக. நாலு நம்பருக்கான வாய்ப்பு எட்டாம் நம்பர் இதுக்குள்ளே வரக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. இது மாதிரி நம்பர்கள் ஏதாவது கணக்கு வருதுன்னு பாருங்கள். ஏன்னா நமக்கு நம்ம கொடுத்துருக்க நம்பர் பாருங்கள், நேர் ஆப்போசிட் ரெண்டு அஞ்சு ஏழு ஆறு மூணு நாலு எட்டு நேர் ஆப்போசிட் நம்பர் கொடுத்துருக்கோம். அதுதான் உங்களுக்கு மேட்ச் ஆகும். அப்படி தான் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது இந்த ட்ரா. சரிங்களா? ஏங்க இதுக்கு மட்டும் கொடுக்கணும்? எட்டு மணிஷம் அதே மாதிரி ஏழு மணிஷம் ஒரே மாதிரி தான் வரும். எட்டு மணிஷம் சாரி ஆறு மணிஷம் அதே மாதிரி எட்டு மணிஷம் ரெண்டு ஒரே மாதிரி தான் வரும். அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். பெண்டிங் நம்பர் மேட்ச் ஆக நம்மளும் கொடுத்துருக்கோம். பெண்டிங் நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு எட்டு மணி ஷோ. எட்டு மணி ஷோக்கு நமக்கு எப்படிங்க மேட்ச் ஆகுது நம்பர் அப்படின்னு கேட்டால் எட்டு மணி ஷோக்கு நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இதில் வரக்கூடிய நம்பர் ஓரளவுக்கு நமக்கு சின்ன நம்பர் பெரிய நம்பர் கலந்த மாதிரி தான் நம்ம கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழு அப்படின்னு ஒரு நம்பர் ஆடுறாங்க. ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி ரெண்டு, அதாவது ஐநூற்றி இருபத்தி எட்டு இல்லையா? ஐநூற்றி இருபத்தி எட்டுங்கிற ஒரு நம்பர். அதே மாதிரி அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது எழுபத்தி அஞ்சு. சரிங்களா? இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். உங்களுக்கு கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் நமக்கு ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் நமக்கு இங்கே மேட்சிங்காக வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். ஏன்னா அவங்க தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு இல்லையா? தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுக்கு நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில நம்பர்கள் தான் இருக்குது. அதே மாதிரி ஏழாம் நம்பர் எப்படின்னா ஒன்பதுக்கு ஏழு தாங்க எப்பவுமே ஸ்பெஷலாக கொடுப்பாங்க. நல்லா கவனம் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் வந்தால் ஏழாம் நம்பர் வந்துடும். அப்படி ஏழாம் நம்பர் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏழாம் நம்பர் உங்கள் கணக்கில் இருக்கான்னு பாருங்கள். எனக்கு ஏழாம் நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ரா நமக்கு மேட்ச் ஆகணும்னு காமிக்குது. ஏழாம் நம்பர் தான் எனக்கு வருது. இன்னும் இருபத்தி ஆறு நாளாக பெண்டிங் நிற்குது. அது போக நமக்கு இந்த ட்ரா நமக்கு ஒன்பதுக்கு ஏழுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்பதாம் நம்பருக்கு ஏழாம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படி தான் கணக்கு. எதனால் அப்படின்னா எப்பயுமே வந்து உங்களுக்கு ஒன்பதுக்கு ஏழு ஒன்பதுக்கு ரெண்டு இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அப்படி இல்லைன்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்க. மூணாம் நம்பர் மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒரு பத்து நாள் ஒன்பது நாள் பெண்டிங்கில் இருக்குது. அது நாளைக்கு எதிர்பார்க்குறோம், இன்றைக்கி எதிர்பார்க்குறோம், எட்டு மணி ஷோவில் எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக எட்டு மணி ஷோக்கு இது மாதிரி மேட்சாக இருக்குது, நிறைய வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏழாம் நம்பருக்கு உங்களுக்கு ஒன்பதாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். கொஞ்சம் அதிகமான வாய்ப்பு இருக்கிறதுனால கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அது மாதிரி வருதா வருதா அப்படின்னு பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா இன்றைக்கி ஏழாம் நம்பர் பி போர்டில் வந்திருக்கா. அந்த பி போர்டு ஏழாம் நம்பருக்கு நமக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் என்ன வரும்னா அஞ்சாம் நம்பருக்கான பெஸ்ட் வாய்ப்பு இருக்கும். யாருக்காச்சும் அஞ்சாம் நம்பர் வருது அப்படிங்கிறதே பாருங்கள். அஞ்சாம் நம்பர் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி அஞ்சாம் நம்பர் கொடுக்குறோம். அஞ்சாம் நம்பர் உங்கள் கணக்கில் வருதுன்னு எடுங்க. அதே மாதிரி நமக்கு திரும்ப நாலாம் நம்பர், ஏன் நாலு நம்பர் கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏழுக்கு நாலுங்கிறது என்றைக்குமே பெஸ்ட்டு தானே உங்களுக்கு. ஏழாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் நாலு நம்பர் வந்துரும்ல. அந்த மாதிரி நாலு நம்பர் வரக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், அஞ்சு நாலு அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே நம்ம என்ன பண்ணுறோம், ஏ போர்டில் கொடுக்குறோம், பி போர்டில் கொடுக்குறோம். பி போர்டில் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அதுவாக தான் இருக்குது. அது மாதிரி ஏதாவது வருதான்னு பாருங்கள். மறுபடியும் பாருங்கள், நம்ம என்ன கொடுத்துருக்கோன்னா அதில் அஞ்சு ஏழுங்கிற நம்பர் திரும்ப ரிப்பீட் கொடுத்துருக்கோம் பாருங்க. எட்டு மணி ஷோவுக்கு நமக்கு பொருத்தமாக நமக்கு திரும்ப அஞ்சாம் நம்பர் ஏழாம் நம்பர் திரும்ப ரிட்டர்ன் வருது பார்த்தீங்களா? அது மாதிரி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி ஆறாம் நம்பர், ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த இடத்துல மேட்ச் ஆகணும். வருதான்னு பாருங்கள். ஆறாம் நம்பர் தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ஏன்னா அஞ்சுக்கு அஞ்சாம் நம்பர் வந்து மேக்ஸிமம் ஆறாம் நம்பர் வருது. இந்த ட்ராவில் மேட்ச் ஆகுது ஆறாம் நம்பர். அது போக ப்ளஸ் ரெண்டாம் நம்பர் கொடுக்குறோம். என்ன கணக்கில் கொடுக்கணும், இந்த ரெண்டு நம்பருக்குமான வாய்ப்பாக அதை இருக்கணும். எப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இதில் என்ன நம்பர் வருது, தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுக்கும் அதே மாதிரி இரநூத்தி ஐம்பத்தி ஏழுக்கும். புரியுதுங்களா? இப்போ நான் சொல்கிறேன் உங்களுக்கு இப்போ புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா இந்த ரெண்டு நம்பருக்குமே லிங்க்குங்கிறது நமக்கு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம இந்த ட்ரா நம்பர் கொடுத்துருக்கோம். அப்போ இதை பேச வைக்கும் போது நமக்கு என்ன ஆகும்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு அப்புறம் இரநூத்தி ஐம்பத்தி ஏழு. அப்போ நம்ம என்ன கணக்கில் கொண்டு வரோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ரீ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன கொண்டு வரோம், ஆறாம் நம்பர், ஏழாம் நம்பருக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழு ஒன்பது அஞ்சு ஏழு ஆறு அஞ்சு மூணு ரெண்டு நாலு அஞ்சு ஒன்று ஏழு ரெண்டு ஏழு இவ்வளோ தான் நமக்கு மேட்ரு, வேறு ஒன்றுமே இல்லை. இதுக்குள்ளே வந்து மே மேக்ஸிமம் வந்து முடிஞ்சிடும். வேறு எதுவும் வரக்கு வாய்ப்பு இல்லை. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்ம இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டு என்ன மேட்ச் பண்ணுறோம் அப்படின்னா ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதில் வந்து மேக்ஸிமம் நமக்கு வந்த விழுந்தால் உங்களுக்கு அதிகமாக வரக்கூடிய நம்பரில் எனக்கு நாலாம் நம்பருக்கான வாய்ப்பு. சரிங்களா? ஏன்னா நாலாம் நம்பர் கண்டிப்பாக வரணும். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் வரணும், ஏழாம் நம்பர் கண்டிப்பாக வரும், மூணாம் நம்பர் வரும். சரிங்களா? இதுக்குள்ளே வந்துடணும். இதை தாண்டி ஒரு ரிசல்ட் வரக்கு வாய்ப்புகள் இல்லை. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கன்னா ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஆறு நாளாக பெண்டிங், அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது இருபத்தி நாலு நாளாக பெண்டிங்கு. அதே மாதிரி நாலாம் நம்பரும் நமக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகுது எழுபது நாளாக பெண்டிங். இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மேபி இதுக்குள்ளே வரக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.